வணக்கம். தபஸ்விஜி என்று ஒரு மகான் 180 ஆண்டுகள் வாழ்ந்தவர். மூலிகை காயக்கல்பத்தை பயன்படுத்தி ஆயுள் நீடிப்பை பெற்றவர். அவர் பாட்டியாலா என்ற சமஸ்தானம் அந்த காலத்தில் இருந்தது. அந்த பாட்டியானா பஞ்சாபில் பாட்டியாலா சமஸ்தானத்தினுடைய இளவரசராக இருந்தவர். இந்த வரலாறு பெரிய நீண்ட வரலாறு, அதை நான் சுருக்கமாக சொல்கிறேன். அவர் துறவியாகி பல இடங்களிலே தவம் செய்து கொண்டு இமயமலை பக்கம் வருகிறார். இமயமலையிலே பத்ரிநாத் ஆலயத்தை தரிசனம் செய்துவிட்டு பர்மாவுக்கு போவதற்காக தபஸ்விஜி என்ற அந்த சன்னியாசியும் அவருடைய சீடரும் கால்நடையாக மலை வழி பாதையிலே சென்று கொண்டிருக்கிறார்கள். இது வழி தவறிவிட்டது, இருட்டும் ஆகிவிட்டது. இந்த சூழ்நிலையிலே என்ன செய்வதென்று தெரியவில்லை. மாலை நேரம். அப்போது பசுக்கள் மேய்ந்து கொண்டிருப்பதை, ஒரு இடத்தில் மேய்ந்து கொண்டிருப்பதை பார்க்கிறார்கள். சரி, இங்கே ஏதோ கிராமம் இருக்கிறது, இங்கே இரவு தங்கிவிடலாம் என்று அங்கே சென்றபோது இப்போது பார்க்கின்ற மனிதர்கள் போல் அல்லாமல் நல்ல உயரம், இப்போ இருக்கின்ற மனிதரை விட நல்ல உயரம், ஜடாமுடியை உச்சியிலே அதை முடியாக போட்டிருக்கிறார், கம்பீரமான வடிவம். அப்படி ஒருவர் எதிர்படுகிறார். அவர் சமஸ்கிருதத்தில் பேசுகிறார். இந்த துறவி, பர்மாவுக்கு வழி தெரியாமல் சென்று கொண்டிருக்கின்ற இந்த துறவி அவரிடத்திலே சமஸ்கிருதத்தை புரிந்து கொண்டு, நாங்கள் வழி தெரியாமல் இங்கே வந்துவிட்டோம் என்று சொல்லுகிறார். தபஸ்விஜியை அந்த மகான் அழைத்து அருகில் போகிறார். அங்கே ஒரு பெரிய குகையா இருக்கு, நிறைய பசுமாடுகள் இருக்குது. அவர்களை அங்கே தங்க வைத்து சில பழங்களையும் கொடுத்து பசுமாட்டிலிருந்து பால் கறந்து அந்த இலைகளையே பாத்திரம் போல செய்து பால் கறந்து தருகிறார்.
இதையெல்லாம் சாப்பிட்ட பிறகு தபஸ்விஜி அவரை கேட்கிறார், சுவாமி, நீங்க உங்களுடைய விவரங்கள் எங்களுக்கு தெரியவில்லை, சொல்லுங்கள் என்று கேட்கிறார். அப்போது அந்த துறவி, மிக உயரமாக இருந்த அந்த துறவி சொல்லுகிறார், நான் கிருஷ்ணன் காலத்திலிருந்து இங்கே தவம் செய்து கொண்டிருக்கிறேன். நான் 3 வேதங்களை படித்து விட்டேன். அதனால் திரிவேதி என்று என்னை சொல்லுவார்கள். என்னுடைய குரு சொன்னார், கிருஷ்ணனுடைய பட்டாபிஷேகம் துவாரகையிலே நடைபெறுகிறது, அதை போய் தரிசித்து விட்டு வா என்று சொன்னார். நான் அங்கு சென்றபோது பட்டாபிஷேகம் எல்லாம் முடிந்து கிருஷ்ணன் எங்கேயோ சென்று விட்டார் என்று சொன்னார்கள். அதன் பிறகு நான் பத்ரிநாத் ஆலயத்திற்கு வந்தேன். அங்கிருந்து இப்படியே இந்த பகுதியிலே வந்து நான் தங்கிவிட்டேன். யாரோ அந்த காலத்தில் ஒருவர் எனக்கு ஒரு பசுமாடு கொடுத்தார். அந்த பசுமாடு தான் இவ்வளோ இவ்வளோ பெருகி இருக்கிறது. இங்கே அமிர்தவல்லி என்று ஒரு மூலிகை இருக்கிறது. அது பௌர்ணமி முடிந்து அமாவாசையெல்லாம் கடந்த பிறகு வளர்பிறை முதல் நாள் அன்றைக்கு ஒரு இலை தான் வரும். அடுத்த நாள் ரெண்டாவது இலை வரும். இப்படி ஒரு செடியிலே மொத்தம் ஒரு 15 இலைகள் இருக்கும். இது அமிர்தவல்லி என்று சொல்லுவார்கள். இந்த இலையினுடைய சாறு எடுத்து பாலில் கலந்து நான் சாப்பிட்ட பிறகு எனக்கு சமாதி அனுபவம் வந்து விடுகிறது. அப்படியே வேண்டிய காலம் வரலையும் இருப்பேன். அதன் பிறகு சமாதி கலைந்து இந்த உணவையே சாப்பிடுவேன். இப்படி எனக்கு 5000 ஆண்டுகள் சென்று விட்டன என்று அந்த திரிவேதி கூறியவுடன் தபஸ்விஜி மிக ஆச்சரியப்பட்டு, மிகச்சிறந்த புண்ணியத்தின் பயனாக இந்த மகானை தரிசித்தோம் என்று அவரோடு இருந்து சில நாட்கள் கழித்து அவரே சொல்லுகிறார், நீங்கள் பர்மா செல்லக்கூடிய வழியை நான் காட்டுகின்றேன் என்று சொல்லி அங்கிருந்து இந்த வழியாக நீங்கள் செல்லுங்கள் என்று சொல்லி வருகிறார். இப்போதும் அந்த மகான் இருப்பார். ஆனால் 5000 ஆண்டு காலம் தவம் என்றால் அவர்களிடத்திலே மறைப்பு சக்தி வந்துவிடும். யாராவது அருகில் சென்றால் அந்த உருவம் தோன்றாமல் இருந்து விடுவார்கள். அவர்களுடைய குகையை யாரும் தரிசிக்க முடியாது. தபஸ்விஜி சிறந்த மகானாக இருந்த காரணத்தினால் அப்படி தரிசனம் கொடுத்திருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். இப்படிப்பட்ட அழியாத சித்தர்கள், ஆண்டவனையே நினைத்துக் கொண்டிருக்கிற சித்தர்கள் பலர் இன்னும் இமயமலையில் இருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் நாம் படையெடுக்க முடியாது. அதனால் நான் ஏதோ ஒரு அவருடைய உருவத்தை ஒத்திருக்கின்ற ஒரு யோகியினுடைய படத்தை உங்கள் அனைவருக்கும் தந்திருக்கிறேன். அவர் தங்குவது போன்ற குகை அமைப்புள்ள இந்திய பர்மா எல்லை இமயமலையில் இருக்கின்ற ஒரு இடத்தையும் ஒரு மாதிரியாகத்தான் படம் எடுத்திருக்கிறேன், ஒரு உதாரணமாகத்தான் எடுத்திருக்கிறேன். நான் அனுப்பியிருக்கின்ற உருவத்தை 5000 ஆண்டுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கும் யோகியாக பாவனை செய்து வணங்க வேண்டும். அடுத்து குகையினுடைய படம் இருக்கிறது, அதையும் வணங்க வேண்டும். வேண்டிய வரங்களை கேட்டுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். வணக்கம்.